ப்ளீஸ் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. அப்போதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்ல வரும். ப்ளீஸ் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. மறக்காம லைக் பண்ணுங்க. வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை மறக்காம தெரிவிங்க. Thank you.
என்ன அவசரமா வர சொன்னீங்களே, நான் ட்ரெஸ் கூட மாத்தல. என்ன எதுக்கு? முக்கியமான ஒரு மீட்டிங், ராஜா அட்டன் பண்ணவே மாட்டேங்கிறான். ஏன் அவனுக்கு என்னாச்சு? அவன் மாப்பிள்ள கோலத்துல அலைஞ்சுகிட்டு இருக்கான். செல்வா, இதுக்கு அப்புறமா அவனை தடை பண்ணி வைக்க வேண்டாம், விட்டுரு. அவன் நினைப்பு போல எப்போ தென்றல் கூட சேருவான் தான் இருக்குது. ஏ, அவனை பத்தி தெரிஞ்ச மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க. அந்த பொண்ணு வாழ்க்கை என்னத்துக்காக? ஆனா இவன் இப்ப புத்தி புள்ள அதுலதான் இருக்குது. எப்பவும் அதே நினைப்புலதான் இருக்கான். அவன் வயசு அப்படி. அதுக்கானே தென்றல் தூரமா இருந்தாலும் பரவாயில்ல, இப்ப அவன் கூட வேற இருக்கான், எப்படி விடுவான்? ஒண்ணு சேரணும், இல்லைன்னா என்ன ராஜா பத்தி தெரிஞ்ச மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க. நீயே பாரு, அவன் பண்ற அட்டூழியத்தெல்லாம் வந்து பாரு. மாமா, என்னால மீட்டிங்லாம் அட்டன் பண்ண முடியாது, எனக்கு முக்கியமான வேலை இருக்கு வீட்டுல, நான் கிளம்புறேன். ராஜா, நீ அப்பா ரொம்ப சோதிக்கிற, அப்பா கோவப்பட்டு நீ தாங்கிட்ட மட்டும் சொல்லிட்டேன். டேய், முக்கியமான மீட்டிங், நீ ஆபீஸ்க்கு வந்திருக்க மாதிரி வந்திருக்க. நீங்களும் அப்படிதானப்பா வந்திருக்கீங்க? எல்லாம் உங்களை சொல்லணும், அர்ஜென்டா வான்னு சொன்னாலும் இப்படி வந்தேன். அவன் ஒரு மார்க்கமா தான் அழிறான், ஒண்ணும் பண்ண முடியாது. எனக்கு மட்டும் ஆசை எத்தா தாகணும்னு. இவன் அந்த பொண்ணு கூட சேர்ந்து வாழ்ந்துக்கிட மாட்டான். அந்த பொண்ணு வாழ்க்கை போச்சுன்னா அன்னைக்கு தாங்கிட மாட்டான். நான் என்னதான் பண்ணுவேன்? அப்பா, இங்க கம்மல் இருந்தாலும் இல்ல, நான் சும்மா தானே இருக்கேன், வீட்டு கிளம்புறேனே. டேய் ஏன்டா ஏன்? இல்லப்பா, அது சரி விட்டு பிடிப்போம். எங்க விட்டு பிடிக்க? வீட்டுல போய் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து வரேனே. சரி போ. சரிங்கப்பா. எல்லாம் உங்களை சொல்லணும். அவன் உன் பிள்ளைங்கதை நிரூபிக்கிறான். அதானே கடைசியில என்கிட்ட தான் வருவீங்க. விடு செல்வா, நடக்கிறதெல்லாம் நல்லதுக்கே நடக்கும், விடு. ஒன்னும் செய்யாதுல்ல, நல்லபடியா வாழ்வான்ல. அதெல்லாம் வாழ்வான், அவன் பண்ண நமக்கு தெரியாம போயிடும். சரி, அப்போ அரை மணிக்கு மட்டும் கல்யாணத்தை வச்சுட்டு அதுக்கப்புறம் சேர சொல்லு. எங்க ஆல்ரெடி தாலி கட்டிட்டான். சப்பா முடியலையே, என்னால முடியல. இது எப்ப பண்ணனா? நேத்து ஏன்டா இவ்வளவு ஸ்பீடா இருக்கான்? அவனுக்கு இப்ப எப்படியாவது இந்த பொண்ணு கூட சேர்ந்துடணும். அப்பா என்னத்த சொல்ல, சில நேரம் இது ராஜாவான்னு இருக்குது, சில நேரம் இது ராஜாவா இப்படி பண்ணுதான்னு தோணுது. நல்லதே நடக்கும், விடு. ம் சரி பாக்கலாம். சரி நான் கிளம்புறேன். ஆ யார் லுங்கியோட வந்துட்டேன். என்னமோ யாருன்னு அலறி அடிச்சு ஓடி இருந்தேன். ஆ மீட்டிங் அவன் பண்ண அலப்புற அப்படி அத பத்தியே பேசிக்கிட்டு இருக்கான் செல்வா. அவங்கிட்ட முடிச்சுட்டு என்கிட்ட வருவான், என்கிட்ட முடிச்சுட்டு அவங்கிட்ட போவான். இப்படியே மீட்டிங் எங்க பாடா படுத்திருக்கான். என்ன கேட்பான்? இன்னைக்குதானே எனக்கு சாந்தி முத்தம்னு கேட்பான். என் புள்ள குழந்தைதான். குழந்தையா? அப்புறம் என்னென்ன கேள்வி எல்லாம் கேட்டான் தெரியுமா? போதும், அடுத்து என்னெல்லாம் கேட்டிருப்பான்னு தெரியுது. அவன் அத்து பிடிங்கிட்டு போறதை பார்த்தாலே தெரியல. ஒரு ஸ்பீட பார்த்தா என்ன தாத்தாக்கிறோம் உங்களுக்கு. அடுத்து என் பேரனோட தான் வரப்போறேன். ஆமா, அவன் பிளானே வேற மாதிரில இருக்குது. பயவுல என்ன கேள்வி கேட்டிருக்கான்? என்கிட்ட கேட்ட கேள்வியோட ரோஹித்திட்ட கேட்டான் பாரு கேள்வி. சிரிக்காத, கடுப்பேத்திட்டான் என்னைய. மாமா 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 குழந்தை மாதிரி கேட்டிருக்கான்ல. ஆ, முன்னாடி சின்ன பிள்ளைல எங்களை கூப்பிடுவானே மாமா மாமான்னு, அப்படியே தான் கூட்டிட்டு இருந்திருக்கான். முக்கியமான மீட்டிங், அந்த இடையில என்ன கூட்டு கேக்குறான், மாமா இன்னைக்கு நான் போயிடலாம்ல அப்படின்னு. என் புள்ள ராஜா சந்தோஷமா இருக்கட்டும்.
என் பொண்டாட்டி.
என்ன சீக்கிரம் வந்துட்டீங்க?
சீக்கிரம் வந்துட்டேனா? Already late.
அத்தை இன்னைக்கு ஒரு முடிவோட தான் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஏங்க
நீ ஏதாவது சாக்கு போக்கு சொன்னேன்னு வச்சுக்க, நான் கட்டு போயிருவேன். மீட்டிங்ல மாமா ரெண்டு பேரும் நான் படுத்தின பாடு எனக்கு தான் தெரியும். நான் படுத்தின பாட்டை பார்த்துட்டு எங்க அப்பாக்கு போனை போட்டு எங்க அப்பா லுங்கியோட ஆபீஸுக்கு வந்திருக்காங்க. சிரிக்காத, நீ வேற ஆசை காட்டி விட்டுட்ட, என்னால இருக்க முடியல.
பார்க்கதான் முரடு, குணம் ஃபுல்லா குழந்தைதான்.
ஆமா, ரோஹித் மாமா அப்படிதான் சொன்னாங்க.
சரி இப்ப என்ன?
என்ன வாவா, ஏன் இன்னும் கொஞ்சம் தள்ளி நிக்க வேண்டியதானே?
ஆ என்ன?
ஏன் இன்னும் கொஞ்சம் தள்ளி நிக்க வேண்டியதானே?
இங்க பாருங்க, நான் இங்க தான் இருப்பேன், எங்கேயும் ஓடிட மாட்டேன். முதல்ல ஃப்ரெஷ் ஆயிட்டு சாப்பிட்டுட்டு வாங்க.
முத இங்க சாப்பிட்டுக்கிடு, அதுக்கப்புறம் அங்க சாப்பிடலாம்.
ஐயோ குணத்தை காட்ட ஆரம்பிச்சிட்டாங்களே. இங்க பாருங்க, நான் சொல்றதை கேளுங்க.
கோவப்படுத்தாத, சொன்னா கேளு.
இங்க பாருங்க, கோபத்தோட வேண்டாம்.
இவனை கோவப்படுத்துறத நீதான். எவ்வளவு ஆசையில வந்து தெரியுமா?
சரி ஃப்ரெஷ் ஆயிட்டு வாங்கன்னு தானே சொன்னேன்.
இப்ப நான் ஃப்ரெஷ்ஷா தானே இருக்கேன். இப்ப என்ன ஏன் என்ன இப்படி அவாய்ட் பண்ற? உனக்கு என்ன பிடிக்கலையா? பிடிக்கலையா சொல்லு. பிடிக்கல போ போ. என்ன பிடிக்கல உனக்கு போ.
இப்ப எதுக்கு நீங்க கோபப்படுறீங்க?
நான் எங்க கோபப்பட்டேன்? நீ தான் கோபப்பட வைக்கிற. நான் எவ்வளவு ஆசை வந்து தெரியுமா? காலையில மண்டல தான் ஓடிட்டு இருக்கு. வேற எதுக்குமே என்னால கவனம் செலுத்த முடியல. இப்ப வந்து நீ அவாய்ட் பண்ற, எனக்கு பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருக்காது.
இப்ப நான் எதை வாய் திறந்தாலும் இவங்க கோபப்படுவாங்க.
வா,
ஐயோ இவங்க நிதானத்திலே இல்லையே.
குடிச்சிருக்கேன்னு சந்தேகப்படுற அப்படிதானே? தொட கூட இல்ல. உன் மேல பைத்தியமா இருக்கேன்டி, உனக்கு புரியுதா இல்லையா? ஏன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க?
ஏன் கத்துறீங்க? நம்ம ரெண்டு ரூம்ல இருக்கிறது எல்லாத்துக்கும் தெரியணுமா?
இப்ப தெரிய பண்றது யாரு? நீயா நானா? இல்ல உன்கிட்ட இப்படிலாம் பேச வச்சுக்க ஏன் காரியத்துக்கு ஆகாது.
ஏங்க விடுங்க.
ஒண்ணு வேண்டாம். இங்க பாரு, என்ன பாரு. சரி பயப்படாத.
எனக்கு பயமா இருக்க.
ஏன் இப்படி முடிக்கிற? ஐயோ ஓ, நானும் கோவப்படக்கூடாதுன்னு நினைச்சேன். சரி சரி சரி, கோப்படல. நீ நார்மலா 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 இருடி.
ஆ சரி இருக்கிறேன்.
சப்பா தப்புதான், நான் கோப்பட்டு தப்புதான். சரி இன்னைக்கு வேண்டாம், நான் கோப்பட்டுட்டேன்ல, நீ ஒரு மாதிரி ஆயிட்ட, நாளைக்கு பாத்துக்கலாம். ம்
ம் சரி.
சரி பேசிக்கிட்டாவது இருக்கலாமா?
ம் சரி.
உனக்கு என்ன பார்த்தா பயமா இருக்கா?
ம் ஆமா.
ஆனா அதிக பாசம் வச்சிருக்கிய.
பிடிக்கும், ரொம்ப பிடிக்கும்.
சரி நம்ம ரெண்டு பேரும் நல்ல ஒத்து கொத்து புரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் சேர்ந்தா போதும். ம்? எத்தனை மாசம் வேணாலும் ஆகட்டும், எத்தனை வருஷம் வேணாலும் ஆகட்டும், புரிஞ்சதுக்கு அப்புறம் சேர்ந்துக்கிட்டா போதும். நானும் கொஞ்சம் கொஞ்சம் என் கோவத்தை குறைக்கிறேன். ம்
ம் சரி. சும்மா இருங்க.
ம்?
அண்ணா
ஐயோ பேபிமா,
கதவு அடைக்காம வந்தீங்க, கொன்னுருவேன்.
அவசரத்துல. சரி பேபிமா வரா.
அண்ணா
என்ன பேபிமா?
நீ கேம்லோட கூட்டு போறேன்னு சொன்ன.
இன்னைக்கா?
ஆமா இன்னைக்குதான்.
அர்ஜுன் என்ன பண்றான்?
அர்ஜுன் அவன் நீ கூட்டிட்டு போவான்னு காத்துட்டு இருக்கான்.
அவனுமா?
அர்ஜுனண்ணா, அர்ஜுனண்ணா.
ஐயோ பேபிமா, என்ன இங்க வந்திருக்க?
அண்ணன் ரூமுக்கு தானே வந்த.
சரி கிளம்பு, போயிட்டு வரலாம். வேண்டாண்ணே, நீ வீட்டுல இரு, நான் வேணா கூட்டு போயிட்டு வரேன். வேண்டாம் வேண்டாம், சேர்ந்து போயிட்டு வரலாம். அண்ணே, அண்ணி வீட்டுல இருக்காங்க, நீ வீட்டுல இரு. அவளையும் கூட்டிட்டு போகணும், அவளும் விளையாடட்டும். அத்தியா, உங்க அன்னைக்கே சிரிப்பு வருது. ம் சரிண்ணே.
ஐ அண்ணே அண்ணி எல்லாருமா போறோம்.
ம் ஆமா, எல்லாரும் போலாம். ம்
ஐ ஜாலி. என்ன எனக்கு பிடிச்ச கேம் தான் விளையாடுவேன் சொல்லிட்டேன்.
சரி, உனக்கு பிடிச்ச கேமே விளையாடு. வர வர இவ வாழ்த்தனம் அதிகமாயிட்டே இருக்குது. பிள்ளைய திட்டாதடா. ஆமா, இவ பச்சை நொல்ல பாரு உனக்கு.
என்ன எப்ப பார்த்தாலும் என்ன இப்படிதானே திட்டுதான்.
அவே கிடக்கா, நீ என் தங்கம்ல, நீ வாமா அண்ணங்கிட்ட.
எப்படி?
அறிவே இல்ல உனக்கு. அர்ஜுன். ஒண்ணு இல்லண்ணே. சரி வா.
இல்ல நான் அண்ணன் ரூம்ல தான் இருப்பேன். இருக்கட்டும் அர்ஜுன், அவன் இங்கே இருக்கட்டும்.
பேபிமா.
நான் அண்ணன் கூட தான் இருப்பேன்.
சரிடா, அவ இருக்கட்டும். சரி நீ கிளம்பி வா, நான் வரேன். சரி நீ கிளம்பு.
சரியில வரட்டா?
கேம் நடக்காது, நல்லா இருக்காது. சுடிதார் ஏதாவது போட்டுட்டு வா.
சுடிதாரா?
ஆ, முதல் போட்டிருந்தியா, அதை போடு.
ஆ சரி.
சரி, வரும்போது கொஞ்சம் ட்ரெஸ் எடுத்து வந்துடலாம் உனக்கு.
சரிங்க அண்ணே. அப்ப எனக்கு
என் பேபி மாக்கு இல்லாததா? என் தங்கத்துக்கு இல்லாததா? கொஞ்சம் வயசா உனக்கு?
உனக்கு போறாம.
ஆமாமா, அவனுக்கு ரொம்ப பொறாம. வாழ்த்தனம் அதிகமாயிட்டே போதுண்ணே. சரி முதல்ல சாப்பிட்டுட்டு கிளம்பலாம் வாங்க. சரி வா, தென்றல் போய் சாப்பிடலாம் வா.
இல்லைங்க நீங்க சாப்பிடுங்க, நான் அப்புறமா சாப்பிட்டுக்கிறேனே.
இந்த வீட்டு நாங்க எல்லாம் சேர்ந்து தான் சாப்பிடுவோம், வா. ஆமா நீ வாங்க.
ஐயோ மாமா இருப்பாங்களே.
ஏன் யோசிக்க, வா சாப்பிட்டுடலாம் வா.
இல்லைங்க நீங்க சாப்பிடுங்க, நான் அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன். எங்க அப்பாக்கு பயப்படுவீங்களோ? எங்க அப்பா ஒரு டம்மி பீஸ். வாங்க.
தேவிமா,
உண்மைதானே சொன்னேன். எங்க அப்பா மீசி தான் வெறப்பா வச்சிருப்பாங்க. எங்க அப்பா குழந்தை மாதிரி தான், நல்லா விளையாடுவாங்க. நீங்க வாங்க. இல்ல எனக்கு பயமா இருக்கு.
அவ சொல்றது உண்மைதான், எங்க அப்பா நல்ல டைப் தான், நீ வா. ஐயா அண்ணி, அப்பா ஒண்ணும் சொல்ல மாட்டாங்க. நீங்க இப்ப இந்த வீட்டுல ஒரு ஆளு, நீங்க தனியா சாப்பிடுவீங்க. வாங்க, அம்மா எல்லாரும் உங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க, வாங்க. வா போலாம் வா.
இல்லைங்க எனக்கு இவங்க இப்படிதான் சொல்லுவாங்க. வாங்க அண்ணி. ஐயோ வாங்க நீங்க.
பேபிமா கூப்பிடல, வா.
நீங்க என் பக்கத்துல உட்கார்ந்து சாப்பிடணும் சரியா? நான் வரலங்க.
அண்ணே நீ பேசி கூட்டிட்டு வானே, அங்க வெளியில நிக்கும். ம் சரிடா.
நீங்க வரல நான் அப்பாவை இங்க கூட்டிட்டு வந்துருவேன். ஒழுங்கா வந்திருக்க சொல்லிட்டேன். என்ன அண்ணிய கூட்டிட்டு வந்துரு.
ஆ சரிம்மா.
ஏங்க நான் வரலங்க.
ஏ நீ ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்க? வா, அப்பா அதெல்லாம் ஒண்ணும் நினைக்க மாட்டாரு. என்னன்னா நான் உன் கூட இருக்கேன், என்ன மாரி உன்னை திட்டிடுவாரு. வா. ஏ நீ என் பொண்டாட்டிடி, என் கூட உட்காந்து சாப்பிட முடியும்? எங்க அப்பா எங்க அம்மா தனித்தனியா சாப்பிடவே மாட்டாங்க தெரியுமா, ஒன்னதான் சாப்பிடுவாங்க. அப்படித்தானே நீயும் இருக்கணும். நான் சொல்றது கேளு, நீயும் நானும் ஒன்னதான் சாப்பிடணும், புரியுதா? இங்க பாரு, மொத்த என் பொண்டாட்டிங்கிறத மனசை வச்சுக்க, அப்பதான் உனக்கு இந்த தாழ் மனப்பான்மைலாம் வராது. நீ இந்த ராஜாவோட பொண்டாட்டி, புரியுதா? யாரு? ராஜா பொண்டாட்டி, புரியுதா?
ம் சரிங்க.
ம் வா, என் கையை பிடிச்சுக்க.
இல்ல இருக்கட்டும்.
அம்மா தாயே, உன்னை எதுவும் பண்ணிட மாட்டேன் சொல்லியிருக்கேன்ல, வா. புருஷன் தான், அதுக்காக உன் விருப்பம் எல்லாம் தொட மாட்டேன், வா.
தொட வேண்டாம் தாண்டி சொன்னேன், ஒட்டாம ஒரசாம போறா.
ஏன்னா உங்களை நம்ப முடியாது.
ஆமாடி, ராஜா இப்ப எவ்வளவு மாறி இருக்கேன்னு எனக்கு தான் தெரியும். பழைய ராஜாவை நீ பாத்துருக்கணுமே. இப்படி ஒட்டாம ஒரசாம போறதுக்கு இந்நேரத்துக்கு ஆ என்ன வேணாலும் பண்ணிருப்பேன்.
என்ன பண்ணிருப்பீங்களா? அப்படியா?
அல்லடி எடி சோதிக்காத விட்டுரு. நான் பாட்டுக்கு ஆசை வளர்ப்பேன், நீ அப்புறம் மனசு கேட்காது. அப்புறம் நான் மறுபடியும் வேண்டாம், புரியுதா? சிரிக்கிறதும் நல்லதா இருக்குது. சீக்கிரம் பொண்டாட்டியா? ம்
சரி.
வா போலாம்.
இவங்க எங்க போனாங்க? என்னங்க என்னங்க? அத்தை அத்தை, என்னடி ஏன் இப்படி ஓட்டமா ஓடியார? என்னடி? அத்தை என்ன? அத்தை உங்க புள்ள இல்ல உங்க புள்ள. என்னடி ராஜா என்ன பண்ணா? என்ன பண்ணலன்னு கேளுங்க. அடியே நீ சாமர்த்தியக்காரி தாண்டி. அத்தை நீங்க நினைக்கிற மாதிரிலாம் இல்ல அத்தை, அவங்க நல்லா மாறி இருக்காங்க. என்னடி சொல்ற? கோபம் வந்துச்சு, ஆனா என்கிட்ட அந்த கோவத்தை குறைச்சுக்கிட்டாங்க. முரட்டுத்தனமா நடந்துக்கவே இல்ல அத்தை. அது மட்டும் இல்ல, எப்போ உனக்கு என் மேல முழு நம்பிக்கை வருதோ, எப்போ நான் முழுசா கோவத்தெல்லாம் குறைக்கிறேனோ அப்போ ஒண்ணு சேர்ந்தா போதும்னு சொல்லிட்டாங்க அத்தை. நிஜமாடி சொல்ற? அது மட்டும் இல்ல உங்க பையன் என்னதான் செய்யலன்னு கேளுங்களேன். அத்தி மாமா.
என் பையன் மாறி இருக்கான், என் பையன் மாறி இருக்கான்.
நீ சொல்லுடி. மாமா இருக்காங்கல்ல, அவங்க அங்கதானே இருக்காங்க, நீ சொல்லு. மாட்டேன், எனக்கு வெக்கமா இருக்கு. வெக்கமா இருக்கா? அப்போ பையன் உள்ள ஏதோ பெருசா வேலை பார்த்திருக்கான். போங்க அத்தை.
ராஜா ராஜா,
அப்போ ரெண்டு மூணு நாள் உங்ககிட்ட அவன் கோவமே படலையா? கோவமா? துளி கூட படவே இல்ல, குறும்புத்தனம் தான் இருக்கு. நிஜமாடி சொல்ற? சரி, நீ என்ன முடிவு எடுத்திருக்க? அதனால நானும் உங்களை தண்டிக்காம சரின்னு சொல்லலாம்னு இருக்கேன். நல்ல முடிவுடி தங்கம். சீக்கிரம் தாத்தா பாட்டி ஆக்கிருவல்ல. அடுத்த பத்தாவது மாசம் உங்க கையில பேரனோ பேத்தியோ இருப்பாங்க.
அப்பா கேட்கறதுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு. ராஜாவா இப்படி மாறி இருக்கான், என் பிள்ளையா மாறி இருக்கான்.
சத்தியமா தானடி சொல்றேன், நான் பாட்டுக்கு ஆசையை வளர்த்துட்டு இருக்க கூடாதுல்ல. ஐயோ அத்தை, நிஜமா தான் அத்தை. அவன் நல்லா மாறி இருக்கானா? ஆமா அத்தை, அவன் உங்க பிள்ளை எப்படி மாறாம இருப்பாங்க? ஏய், நீ பேசுறது மனசுக்கு சந்தோஷமா இருக்கு, விளையாட்டுக்கெல்லாம் இல்லல்ல. ம், அடுத்த வருஷம் உங்க கையில பேரனோ பேத்தியோ இருப்பாங்க, சொல்றேன்ல.
அப்பா. என்னடா ராஜா, அந்த நைஜீரியா கப்பல் வந்து சேர்ந்துட்டான். நான் எட்டி பார்த்துட்டு வந்துருந்தேன். வேணாண்டா, அப்பா போறேன், நீ வீட்டுல இரு. இல்லப்பா, அந்த சரக்கு வாசனை உங்களுக்கு ஒத்துக்கிட்டாது, நான் போறேன். பரவாயில்லடா, நான் பாத்துக்கிட்டேன். அது தூத்துக்குடி திறமைக்கு தானே வருது. ஆமாப்பா, அப்புறம் இங்க தூத்துக்குடி போகணும். வேணாம், நீங்க வீட்டுல இருங்க, நான் போயிட்டு வரேன். வேண்டாம்டா, அப்ப போறேன். வேண்டாப்பா, நான் போறேன்.
சேட்டைய ஆரம்பிச்சுட்டான். ஆமா
ஐயோ மானத்தை வாங்கிட்டாங்களே. சேட்டை என்ன அப்பனுக்கு பிள்ளை தப்பாம இருக்கான்?
சும்மா இருடி. அடியே ஏண்டி கத்திய மானத்தை வாங்கின?
நீங்க அப்படி பண்ணுனீங்க?
சரி இப்போ போன நைட்டு தானே வருவேன், கொஞ்சம் தட்டிட்டு போலாமேன்னு தட்டுனேன். அப்போ முன்னாடி மானத்தை வாங்கிட்டியடி.
ஏன் மனம் தான் போச்சு, உங்க மனம் எங்க போச்சுதே?
ஒண்ணுலாம் பாத்துக்கிட்டே இரு.
சொல்லிட்டு தட்டி இருக்க வேண்டியதானே?
சொல்லாம தட்டினா கிக்கா இருக்கும். சரி வா, எனக்கு ஷர்ட் எடுத்து வைக்கணும் வா.
மாட்டேன்
வாடி, ஷர்ட் எடுத்து தரணும்.
மாட்டேன். ஐயோ
ஷர்ட்டை பிடிச்சிறேன். ஷர்ட் எடுத்து கூட நேரம் ஆகுதுல்ல.
இந்த போட்டிருக்கீங்கல்ல,
அடிச்சிருவேன், எடுத்து கொடுத்துரு. அடி எடு குஞ்சு, ஏண்டி கத்தி கத்தி மானத்தை வாங்குற?
நீங்க எது பண்ணாலும் சொல்லிட்டு பண்ண மாட்டீங்களா?
நான் உன் புருஷன்டி, சொல்லிட்டு சொல்லிட்டு பண்ணிட்டு இருக்க முடியாது.
அதுக்காக சேட்டை ரெண்டு பேருக்குமே அதிகம்.
கன்ஃபார்மா தாத்தா பாட்டி தான். மரியாதையா வந்து ஷர்ட் எடுத்து கொடு.
மாட்டேன்.
தூக்கிட்டு போயிருவேன் பாத்துக்க. அப்பா இருக்கான்னு பார்க்க மாட்டேன். ஆமா, எங்க அப்பாவே எப்பவும் வேற போல வருதுன்னு பாத்துட்டு இருக்காவ. அதுக்கேத்த மாதிரி நடந்துக்கிறாத நான் சொல்லி போட்டேன். எப்பவுமே ராஜா ஒரே மாதிரி இருக்க மாட்டான். ஓ வந்தது பாஞ்சிருவேன் பாத்துக்க.
குரங்கு தானே.
ஆமாடி குரங்குதான். வா
தென்றல், உன்னை பேபிமா கூப்பிட்டா. சந்தோஷமாவா நிக்கிறீங்க?
பேபிமா தானே நான் பாத்துக்கிட்டேன்.
அத்த பேபிமா இப்பதானே நான் பார்த்தேன். தெரியல கத்திட்டு கிடக்கா. ஏன்? அவளுக்கு வேலையே அதான், அதெல்லாம் ஒண்ணு போக வேண்டாம். இல்ல அண்ணி அண்ணின்னு கத்திட்டு கிடந்தா அதான்.
பேபிமா நான் பாத்துக்கிறேன். என் புள்ள கொஞ்ச நேரம் சந்தோஷமா இருந்தா.
ஐயோ சேட்டை பண்றாங்களே. அது ஒண்ணு இல்ல நிமியத்தை. உடனே பேபிமா கூப்பிடுதல்ல, என்னன்னு கேட்டு வர வேண்டியதுதானே? அவளுக்கு இங்க பெரிய வேலை இருக்குல்ல. என்ன? ஒண்ணு இல்ல அத்தை. கொஞ்ச நேரத்துக்கு சும்மா இருக்க மாட்டீங்க?
ஓய், நீ என் பொண்டாட்டி, அதை மறந்துடாத.
நிமியத்தை நிக்கிறாங்க.
ஓ என்ன எனக்கு என்ன,
சும்மா இருங்கங்க. சரி வாங்க நம்ம ரூமுக்கு போலாம். தென்றல் உன்னை கூப்பிட்டுட்டே இருக்கா, என்னன்னு கேட்க வேண்டியதானே? ஏன் நிம்மி அவ எப்பவும் தான் கூட்டிட்டு கிடப்பால? இல்ல என்னன்னு தெரியல, தென்றல் தென்றல் கூட்டிட்டு இருக்கா, என்னன்னு கேட்க வேண்டாமா? சின்ன பொண்ணு.
அதை நான் பாத்துக்கிறேன். கொத்தாதடி.
இதெல்லாம் போக்க முடியலையே. ராஜா நீ சந்தோஷமாவா இருக்க? உன்னை நான் சந்தோஷமா இருக்க விட மாட்டேன். நீ சந்தோஷமா இருக்க கூடாது, நீ இவ கூட சந்தோஷமாவே இருக்க கூடாது.
என் புள்ள சந்தோஷமா இருப்பான், என் புள்ள சந்தோஷமா இருப்பான். இந்த பொண்ணு நிச்சயமா என் புள்ளைய சந்தோஷமா பாத்துக்கிடுவா.
அது நாங்க இருக்கிற வரைக்கும் நடக்காது செல்வா.
நல்ல பயிர் கூட களைய வளர விட்டுட்டேன். அதான் இப்போ உங்களை வெட்டினா நல்ல பயிரை சேர்த்து வெட்ட வேண்டியது இருக்கும். அதான் பொறுமையா இருக்க. நவீனும் ரோஹித்தும் எனக்கு ரெண்டு கண்ணு மாதிரி, அவங்களுக்காக பொறுமையா போய்கிட்டு இருக்கேன்.
அவ்வளோ லேசிலால உன் குடும்பம் சந்தோஷமா இருக்க கூடாது செல்வா. சும்மா இருங்க.
நீ நிக்க நிக்க எனக்கு ஒரு மாதிரி இருக்கு. வாடி உள்ள போலாம்.
ம் சரி வாங்க. எங்க போற தென்றலே? என்ன எப்ப பார்த்தாலுமா?
என்ன பேசுற நிம்மி நீ? இல்ல, எப்பவுமே அவன் பக்கத்துல இருந்தா அவன் கம்பெனிக்கு எப்படி போக முடியும்? முக்கியமான மால் வந்திருக்குது, நீ இப்படி பக்கத்துல நின்னா அவன் எப்படி போவான்?
அதை நான் பாத்துக்கிறது, உங்களுக்கு என்ன? ராஜா.
இல்லடா, எப்பவுமே உங்க மாமா போன் அடிச்சிட்டே இருந்தாங்க, நீ இன்னும் போகாம இருக்கியாதா?
நான் நவீன் மாமா கிட்ட பேசிக்கிறதா?
அவங்கங்க மாடா உழைக்கிறாங்க. நீங்க என்னாச்சு உங்களுக்கு? ஏன் இப்படி பேசுறீங்க? அவன் இப்பதான் வந்தான், இப்பதான் தெண்டல் கிட்ட கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு இருக்கான். பரவாயில்ல, அவங்க இப்ப கிளம்பிடுவாங்க.
நான் ஷர்ட்லாம் மாத்தணும். ராஜா நீ கிளம்புடா. இல்லப்பா, நானும் ஷர்ட் மாத்தல. போதும் போ, கிளம்பு. சரிங்கப்பா. ம்.